அண்ணே வணக்கண்ணே.
வணக்கம்.
அண்ணா என்ன ஊர்லேருந்து வரீங்க?
கா சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி.
சரி ரைட்டுங்க. நம்ம பண்ணை எனக்கு எதன் மூலமாக கண்டுபிடிச்சிங்க?
பண்ணை வந்து யூடியூப் மூலமாக கா பார்த்தேன்.
சரி ரைட் ரைட்டுங்க. நீங்கள் காரைக்குடிலேருந்து வரேன்னு சொல்கிறீங்க. நம்ம ஏரியாவில் கோழி கிடையாதுங்களா? அந்த சிறுவிடை கோழி.
கோழி ஒரிஜினல் சிறுவிடை வந்து அங்கே கிடைக்கல. ஒன்லி அரியலூர் மாவட்டத்தில் தான் கிடைக்குதுன்னு சொன்னதுக்காக உங்களை காண்டாக்ட் பண்ணி.
சரி, நம்ம ஏரியாவில் என்ன கோழிங்க அதிக அதிகப்படியான கோழி இருக்குது?
நம்ம ஏரியாவில் வந்து பெருவிடை தான் நிறையா இருக்குது.
பெருவிடை கோழி தான் இருக்குது.
ஆ
சரி ரைட் ரைட்டுங்க. நான் பெருவிடை அந்த என்ன மாதிரி ரேட்டு போகுதுங்க?
அப்போ அந்த டேஸ்ட் இல்லைங்கிறதுக்காக சிறுவிடை வந்து நான் ஃபார்ம் வச்சுருக்கிறதுனால என்கிட்ட வந்து வாடிக்கையாளர் இந்த சிறுவிடை தான் வேணும் அப்படின்றதுனால நான் வந்து அரியலூர் மாவட்டத்தில் உங்களை காண்டாக்ட் பண்ணி இப்போ வாங்கிட்டு போய் வளர்க்குறதுக்கும் கறிக்கும் கொண்டு போகிறேன்.
ரைட்டு.
பண்ணையில் கன்று வச்சு காப்பாற்றுறதே பெரிய பாடாக இருக்குதுங்க.
உங்கள் பண்ணையோட பேர் என்னங்க?
இந்த லட்சணத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம கின்னி கோழி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு.
அன்னை ஃபார்ம். நான் சிறுவிடை நாட்டுக்கோழி பண்ணை நான் ஃபோ நாலு வருஷமாக வச்சுருக்கேன்.
எத்தனை வருஷமாச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறீங்க? இல்லை, சில பேர் கோழி பண்ணை வைக்கிறாங்க, பாதியிலே விட்டுட்டு போயிடுறாங்க. ஒரு வருஷம் வச்சுருக்காங்க, ரெண்டு வருஷம்.
இல்லை இல்லை நான் ஒரு ஹேண்டிகேப்டு.
ஆ
இதுதான் எனக்கு தொழிலே எனக்குன்றதுனால எனக்கு இதை வச்சு தான் வருமானன்றதுனால நான் க்ளோஸ் பண்ணாமல் நடத்திக்கிட்டு இருக்கிறேன்.
நடத்திக்கிட்டு உங்களுக்கு ஏதோ போதிய வருமானம் கிடைக்குதுங்களா?
போதிய என்ன என்னுடைய எனக்கும் என் மனைவிக்கு உள்ளது கிடைக்கிது. மாதம் ஒரு பத்து ரூபா பதினஞ்சாயிரரூவா எங்களுக்கு செலவு கிடை கிடைக்கிறது.
இல்லை, உங்கள் கணக்குப்படி பண்ணை பாதியிலே விட்டு போகிறதுக்கு காரணம் என்ன நினைக்கிறீங்க?
செலவு போக பாதியிலே விட்டு பராமரிப்பு இல்லாததுனால அவங்களுடைய சரியான இது இல்லாதனால அவங்க விட்டுட்டு போயிடுறாங்க.
ம் இப்போ நம்ம ஏரியாவில் ஃபார்மு சிறுவிடை கோழி பண்ணைலாம் இருக்குதுங்களா?
நான் சிறுவிடை என் காரைக்குடி ஏரியாவில் நான் மட்டும்தான் வச்சுருக்கிறேன். பாக்கி எல்லாருமே வந்து கலப்பு தானே தான் வச்சுருக்காங்க.
இடைவெட்டு.
இடைவெட்டு ப பண்ணைக்கோழின்றாங்களே அந்த மாதிரி தான் வச்சு வளர்க்குறாங்க.
சரி ரைட் ரைட்டு. அதான் இப்போ இந்த கோழியில் உங்கள் அனுபவத்தில் நோய் அதிகமாக தாக்குதுங்களா?
நோய் அதிகம் நான் நோய் அதிகமாக த இது வந்து எதிர்ப்பு சக்தி தாங்கக்கூடிய சிறுவிடை.
ம்
அதனால் நான் வந்து ஆங்கில மருந்து எதுவும் யூஸ் பண்ணல, எப்போதுமே பயன்படுத்தல.
எப்போவுமே பயன்படுத்த மாட்டீங்களா?
வந்து நான் வந்து சாதாரண ஜ ஜீரகம், மிளகு, கீழாநெல்லி, குப்பைமேனி, பப்பாளி இலை இதுகளை தான் நான் இது பண்ணி மருந்து கொடுக்குறேன்.
சரி ரைட்டு. இப்போ நீங்கள் இப்போ அங்கேருந்து வந்து இங்கே வாங்க வர்றீங்க, உங்களுக்கு இதான் கட்டுப்படி ஆகலாம்? ரொம்ப தூரலேருந்து வர்றீங்கல்ல.
வெறும் க எனக்கு கட்டுப்படி ஆகுதா இல்லையா, எனக்கு வளர்ப்புக்கு வந்து இது ரெகுலராக தேவைப்படுறதுனால எனக்கு இந்த ஒ ஒவ்வொரு தடவையும் வாங்கிட்டு போய் வளர்க்குறதுனால எனக்கு கட்டுப்படி ஆகுது.
சரி ரைட்டுங்க. நான் விரிவான தகவலை பற்றி நம்ம உங்கள் பண்ணையோட காரைக்குடியிலே வந்து உங்கள் பண்ணையை பற்றி ஒரு விசிட் பண்ணி அதில் ஒரு நேர் நேர் நேர்காணல் காணுவோம்.
ம்
அதில் பற்றி உங்களோட அனுபவத்தை நம்ம நேருக்கு சொல்லுங்கள்.
ஆ
இப்போதைக்கு வந்து என்னுடைய பண்ணையில் வந்து பார்த்தோன்னா ஒரு ஐம்பது கோழி நெருக்கி வாங்கிட்டு போகிறாருங்க.
ஆமாம்.
எங்களால் முடிஞ்சது இப்போதைக்கு ஐம்பது கோழி தான் கொடுக்க முடியும். ஏன்னு பார்த்தோன்னா நாங்கள் தீபாவளி டைமில் கொடுத்துட்டோம். அவர் நூறு கோழிக்கு நெருக்கி கேட்டாருங்க.
ம்
கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் நூறு கோழி கண்டிப்பாக தரேன்னு சொல்லியிருக்கேன். இந்த டைம் எனக்கு தீபாவளி கொஞ்சம் கொடுத்தால கொஞ்சம் கம்மியாக தான் கொடுக்க முடிஞ்சுது. நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக நிறைய கோழி தரேண்ணே. நன்றிங்கண்ணே.
நன்றி நன்றி.
நன்றி.
அண்ணன்ட்ட பேசி முடிச்ச உடனே நம்ம பிடிச்சி வச்சிருந்த கோழி பூரா ஒன்று ஒன்றா அவர் கார் எடுத்து வந்தாருங்க இங்கேருந்து. அவர் காரில் ஏற்றுற மாதிரி சொல்லிட்டு என்னோடய பொண்ணு, என்னோடய பையன், நானும் ஒரு சில கோழியெல்லாம் பிடிச்சிட்டு போனாங்க. ஏன்னா காரில் தான் ஏற்றணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால் காரில் வந்து எல்லாமே ஒரு அஞ்சு அஞ்சு ஒரு பத்து பத்து அப்படின்ற எண்ணிக்கையில் காரில் ஏற்றலாமேன்ட்டு எல்லாம் கோழி பிடிச்சிட்டு கிளம்பிட்டோம். என் தம்பி பொண்ணு வந்து நானும் பிடிச்சிட்டு வரேன் பெரியப்பா அப்படின்னு சொன்னாங்க. சரி நீங்களும் பிடிச்சிட்டு வாங்க சொல்லி பிடிச்சிட்டு வாங்க. என் தம்பி பையன் பெரிய அட்டகாசம் மட்டும் எனக்கு மட்டும் கோழி கொடுக்க மாட்டீங்களேன்னு கத்திக்கிட்டே இப்படி சுற்றிக்கிட்டே வந்துக்கிட்டான். இதில் என்ன ஒரு பெரிய பிரச்சனைனா, அவர் கோழி வாங்க வந்த நேரம் வந்து சரியான மழைங்க. மழை ரொம்ப நேரம் பெஞ்சுதான். சரி மழை பெஞ்சாலும் பரவாயில்லைங்க, மழை விட்டுருச்சு. மழை விட்டோடனே காரில் ஏற்றிட்டு நான் எப்படி பத்திரமா கொண்டுட்டு போயிறேன்னு சொன்னார். ஏன்னா அவர் கூறு கூண்டு கொண்டுட்டு வரல. அதில் பார்த்தோன்னா காருக்கு பின்னாடி டிக்கியில் வந்து பார்த்தோன்னா ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி விட்டு அதில் வந்து வரிசையாக கோழிகளை ஒன் பை ஒன்னாக அடுக்கி விட்டாங்க. அப்படியே என்னோடய பொண்ணு, என்னோடய பையன், தம்பி பையன்லாம் பார்த்தோன்னா கோழி பிடிக்கிற ஆர்வம் இருக்கோ இல்லையோ, மழையில் ஜாலியாக விளாட்லாமே அப்படின்ட்டு ஜாலியாக கோழி பிடிக்கிறேன் அப்படின்னா நானும் கோழி பிடிக்கிறேன்னு சொல்லிட்டு ஜாலியாக விளாண்டுட்டே இப்போ கோழி பிடிக்கிறாங்க. இப்போ அப்படியே காரில் ஏற்றிட்டு நம்ம கிளம்பிட்டோம்.